அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் பதினொன்றாம் நாள் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய குளியல் தாந்திரீக முறை பற்றி தான் நாம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. விநாயகருக்கு பிடித்த பொருள் அப்படின்னா நம்ம நிறைய விஷயம் சொல்லுவோம். மோதக கொழுக்கட்டை, வெள்ளை இருக்கு, இருபத்தி ஓரு இலைகள், அதை மாதிரி விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது சிதறு தேங்காய், விநாயகருக்கு வந்து லட்டு ரொம்ப பிடிக்கும், பொரி, கடலை, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். ஆனால் விநாயகர் அப்படின்னு உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய பூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எல்லா சாமிக்கும் நம்ம பூ போட்டு வழிபாடு செய்வோம். ஆனால் அந்த விநாயகருக்கு மட்டும்தான் நாம புல் போட்டு வழிபாடு செய்வோம். நம்மளுக்கு ஞாபகம் வரக்கூடியது அருகம்புல் தான். விநாயக பெருமான் தேவர்களை காப்பதற்காக அனலாசுரன் அதீத வெப்பத்தை கொடுத்து உலகத்தையே வாட்டி வதைத்து கொண்டிருந்த அனலாசுரனை விழுங்கிட்டார். அதனால அவர் ரொம்ப ஹீட் ஆயிடுறார், ரொம்ப வெப்பமாயிடுறார். அதை தணிக்கிறதுக்கு தான் ரிஷிகளும் தேவர்களும் அவருக்கு அருகம்புல் மாலையை சாற்றுறாங்க. அந்த அருகம்புல்லால அவருடைய உடலும் குளிர்ந்தது, உள்ளமும் குளிர்ந்ததுன்னு சொல்லப்படுது. இப்படி மூலிகை அப்படின்னு பார்க்கும்போது இந்த அருகம்புல்லுக்கு உடல்ல இருக்கக்கூடிய வெப்பத்தை எடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஆன்மீகம் அப்படின்னு பார்க்கும்போது தெய்வத்தையே குளிர வைத்த தன்மை இந்த அருகம்புல்லுக்கு இருக்கு. அப்படி சக்தி வாய்ந்த இந்த அருகம்புல்லை கொண்டுதான் நாம குளியல் சூட்சமத்தை செய்ய போறோம். தேவையான பொருள் அருகம்புல்லும் சிறிதளவு மஞ்சள் தூளும் சிறிதளவு கல்லுப்பும். இந்த அருகம்புல்லு, மஞ்சத்தூள், கல்லுப்பு மூணையும் நீங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டு விநாயகர் சதுர்த்தி நாள்ல குளிச்சிங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் நிச்சயமாக விலகும். ஒவ்வொரு நன்னாளிலுமே நான் வந்து இந்த குளியல் தாந்திரிகத்தை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன், உங்களிடத்துல தெய்வீகத்தன்மை அதிகரிக்கும். சாமி கும்பிடணும், எப்படி சாமி கும்பிடணும், என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், எப்ப கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கே போக முடியாதவங்களால கூட கோயிலுக்கு போறதுக்கான சூழல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்களை மட்டுமாவது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். இப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எனும் தீய சக்தி வெளியில போயிருச்சு அப்படின்னா நம்மளால எல்லா முயற்சிகளையுமே தொடர்ந்து செய்ய முடியும். எல்லா முயற்சிகளையுமே வெற்றியும் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும் அப்படின்னா தவறாம இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்க. இந்த பதிவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். விநாயகப் பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.